வேற ட்ரை பண்ணலாம். கிஃப்டா? யாருக்கா இருக்கும்?
பாத்துட்டியா? அது என் டீச்சருக்காக வாங்கினது. பத்திரமா அதை அங்கேயே வை.
மா, இது எனக்கு ரொம்ப அழகா இருக்குல்லம்மா.
எனக்கு தெரியாதா என் டீச்சருக்கு எது அழகா இருக்கும்னு?
நான் டீச்சரா? என்கிட்ட என்னம்மா கத்துக்கணும்? மியூசிக்கா?
கத்து கொடுக்கறவங்களே நம்ம கிட்ட கத்துக்க ஆசைப்படுறதும் ஒரு சுப ஆரம்பம் தானே. ஜிஆர்டியின் தங்க திருவிழா விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது இருபது சதவிகிதம் தள்ளுபடி. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை தள்ளுபடி. G R T jewellers, Crosscut road, Coimbatore.
நேயர்களே, இது ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் கிங் டிவியோட இணைந்து வழங்கும் விழாக்கால விசேஷ கோலம் நிகழ்ச்சி. நான் உங்கள் விஜய் ஹரி பேசிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம கணபதி ஏரியாவில் கவர் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு அழகான கோலத்தோட ஒரு மெம்பர் மீட் பண்ண வந்திருக்கோம். வணக்கம், உங்கள் பேர்?
வணக்கம் அண்ணா. சத்யதீபா.
சத்யதீபாங்களாம்மா. Okay right. என்ன பண்ணுறீங்க?
நான் எம்படட் டெவலப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
அப்படிங்களா?
ம்.
Okay right. எத்தனை வருஷமாக கோலம் போடுறீங்க?
எனக்கு தெரிஞ்சு ஒரு டென் இயர்ஸாக போட்டுட்ருக்கேங்கண்ணா.
டென் இயர்ஸாக போடுறீங்களா? Okay okay, super super. இது என்ன கோலங்க இது?
இது ரங்கோலி.
ரங்கோலி. உங்களுக்கு என்னென்ன கோலம்லாம் தெரியும்?
ரங்கோலி வச்சு தெரியும், புள்ளி வச்சு தெரியும், நெல்லி கோலமும் தெரியும்.
எல்லாமே தெரியும். ஓகே ரைட்.
ம்.
பத்து வருஷமாக கோலம் போடுறாங்க, பட் எல்லாமே தெரிஞ்சு சொல்லிட்டாங்க. ஓகே ரைட், சூப்பராக போட்டிருக்கீங்க. ரங்கோலியில் வந்து இது என்ன டிசைன்?
அண்ணா இது ஃப்ளார் மாடல்ண்ணா.
ஃப்ளவர் டிசைனுங்களா? Okay right. Sir, நம்ம கோலம் போடுறோம் இல்லையா, உங்களுக்காக ஒரு கொஸ்டின். நம்ம எதுக்காகலாம் கோலம் போடுறோம், என்ன காரணத்துக்காகலாம் போடுறோம்?
ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ்க்காக போடுறோம்.
ஓகே, வேறு?
எனர்ஜிக்காக போடுறோம்.
எனர்ஜிக்காக போடுறோம். பார்த்தீங்களா, எனர்ஜிக்காக யாருமே வந்து பூஸ்ட் போன் விட்டு அந்த மாதிரி குடிக்கிற சேர்த்து இந்த மாதிரி கோலம்லாம் போடுங்க. ஸோ சூப்பராக ஒரு மெசேஜ். வேறு என்னென்ன காரணத்துக்காகலாம் போடுறோம்?
அண்ணா எனக்கு அவ்வளோதாண்ணா தெரியும்.
அவ்வளோதான் தெரியும். பார்த்தீங்களா, பட் கோலம் நல்லா போட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்காக வந்து ஜிஆர்டி ஒரு கிஃப்ட் ஹேம்பர் கொடுத்துருக்காங்க. ஜிஆர்டி போயிருக்கீங்களா?
ஆஹா, இன்னும் போனதில்லைண்ணா.
போனது இல்லையா?
ம்.
ஸோ அது கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும், கட்டாயமாக தேவைப்படும். ஸோ கண்டிப்பாக போய் பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? Thank you so much.
இன்னைக்கு ஜிஆர்டி தங்க மாளிகை நம்ம KING TV இணைந்து வழங்கும் ஸோ மார்கழி மாதத்துக்கான பொங்கல் விசேஷத்துக்கான கோல போட்டி நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம ஒரு வீட்டுக்கு வந்திருக்கோம். வணக்கம்,
வணக்கங்க.
உங்கள் பேர்?
என் பேர் சுமதி.
சுமதி. ஓகே, என்ன பண்ணுறீங்க?
வீட்டில் தான் இருக்கேங்க.
வீட்டில் தான் இருக்கீங்களா? ஓகே. ஸோ நீங்கள் எத்தனை வருஷமாக கோலம் போடுறீங்க?
எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே போடுறேங்கண்ணா.
விவரம் தெரிஞ்சதுலேருந்துன்னா ரெண்டு வயசுலேயே விவரம் தெரிஞ்சிடும். அப்பயே கோலம் போட்டிங்களா?
பத்து வயசுலேருந்து போட்டிருக்கேங்கண்ணா.
பத்து வயசுலேருந்து போட்டுட்டு இருக்கிறீங்களா? ஸோ ஓகே, என்னென்ன மாதிரி கோலம்லாம் நீங்கள் போடுறீங்க?
எனக்கு ரங்கோலி கோலம் தான் பிடிக்கும்.
ஓகே ஓகே, ரங்கோலி கோலம் மட்டும் தான் எனக்கு பிடிக்கும், அதுதான் நான் போடுவேன், வேறு எதுவுமே நான் போட மாட்டேன் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க.
ரங்கோலி கோலம் தான் போடுவேன்.
ஸோ வந்து வேறு புள்ளி வச்ச கோலம்லாம் எப்பயாவது போடுவீங்களா?
ஆ போடுவேங்கண்ணா.
எப்பயாவது போடுவீங்களா? Okay, right. So இது என்ன ரங்கோலி கோலங்களா?
ஆமாங்கண்ணா.
ஓகே, இது என்ன டிசைனுங்கக்கா?
என்ன டிசைன்னா ரவுண்டு டிசைன்.
இல்லை, ரங்கோலியில் ஒரு வெரைட்டி இருக்கும் இல்லைங்களா?
ரவுண்டு டிசைனுங்க.
ஸோ ரங்கோலி கோலத்தில் ரவுண்டு டிசைன். ஓகே, சூப்பராக போட்டிருக்கீங்க. ஸோ கோலத்தை பற்றி ஒரு சின்ன கேள்வி, நம்ம கோலம் போடுறோம் இல்லையா, எதுக்காக போடுறோம், என்னென்ன காரணத்துக்காகலாம் போடுறோம், உங்கள் கருத்து?
வீட்டுக்கு கோலம் போட்டால் தான் நல்லாயிருக்கும் சொல்லி.
வீட்டுக்கு கோலம் போட்டால் தான் நல்லாயிருக்கும், சரிங்களா? வேறு?
வேறு தினம் காலையில் எழுந்திரிச்சி வாசல் கூட்டி தெளித்து கோலம் போடுறது நல்ல விஷயம்னு சொல்லுவாங்க.
அப்போ நீங்கள் டெய்லியும் காலைல எழுந்திரிச்சிருவீங்க, கோலம் போட்டுருவீங்க, நாளைக்கும் கவரேஜ் வரும், பார்க்க இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா, அக்கா வந்து சூப்பராக ஒரு கோலம் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த கோலத்திலே வந்து அசத்துற மாதிரி welcome to ஜிஆர்டின்னு வரைக்கும்லாம் போட்டு அசத்திட்டாங்க கோலத்தை. ஸோ ஜிஆர்டி இருந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஆப்பர் உங்களுக்கு, சரிங்களா? நான் ஸ்பெஷலாக ரெக்கமெண்ட் பண்ணிடுறேன் உங்களுக்கு நான் கோலத்தை, ஓகேவா?
ஹலோ வணக்கம் நேயர்களே, ஜிஆர்டி தங்க மாளிகை KING TV இணைந்து வழங்கும் கோலப்போட்டி நிகழ்ச்சியில் ஸோ இன்றைக்கி இன்னொரு நேயரை பார்க்க வந்திருக்கோம். ஊதாப்பூ கலர் உனக்கு யார் அப்படின்னு ஒரு நல்ல சாங் ஒன்று தமிழ் சினிமாவில் ஒரு ஃபேமஸான சாங். அந்த வகையில் இன்றைக்கி அக்கா வந்து ஊதாப்பூ கலரில் ஒரு சூப்பராக ஒரு கோலம் போட்டிருக்காங்க. இது யாருக்காவது மியூசிக் டைரக்டருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வணக்கம், உங்கள் பேர்?
வணக்கம். சித்ரா.
சித்ரா. சித்ரா என்ன பண்ணுறீங்கக்கா?
நான் ஹவுஸ் ஒய்ஃப்.
ஹவுஸ் ஒய்ஃபுங்களா? ஸோ எத்தனை வருஷமாக கோலம் போடுறீங்க?
நான் சின்ன வயசுலேருந்தே போட்டிருக்கேங்க.
சின்ன வயசுலேருந்தே போட்டிருக்கீங்களா?
ம்.
என்னென்ன வெரைட்டிலாம் போடுவீங்க?
எனக்கு புள்ளி வச்ச கோலம் தாங்க எனக்கு தெரியும். அப்புறம் ரங்கோலி இதுவும் தெரியும்.
ஓகே, இது என்ன கோலம்? புள்ளி வச்சு தான் ரங்கோலியா?
இது வந்து ரங்கோலிங்க.
ரங்கோலியா? ஸோ ரங்கோலி கோலம் போட்டு அக்கா அம்சமாக welcome to ஜிஆர்டிலாம் போட்டு ஒரு வரவேற்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ அதுக்காகவே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு. ஸோ உங்களுக்கு ஒரு கேள்வி கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம கோலம் போடுறோம் இல்லையா, என்னென்ன காரணங்களுக்காகலாம் போடலாம்?
அது கோலம் போடுறது ரொம்ப நல்லது காலையில்.
ஓகே, சத்தமாக பேசுங்க.
அதுக்காக அதுக்காக போடுறது.
வேற
அது.
ஸோ கோலம் போடுறது ஒரு நல்ல விஷயம், அதுக்காக போட்டிருக்காங்க. சும்மா அழகாக பதில் சொன்னீங்க. உங்களுக்காக ஒரு ஜிஆர்டி தான் ஒரு கிஃப்ட் ஹேம்பர் தராங்க, வாங்கி.
ம்ஹும். வேற ட்ரை பண்ணலாம். கிஃப்டா? யாருக்கா இருக்கும்?
பாத்துட்டியா? அது என் டீச்சருக்காக வாங்கினது. பத்திரமா அதை அங்கேயே வை.
மா, ஆ, இது எனக்கு ரொம்ப அழகா இருக்குல்லம்மா.
எனக்கு தெரியாதா என் டீச்சருக்கு எது அழகா இருக்கும்னு?
நான் டீச்சரா? என்கிட்ட என்னம்மா கத்துக்கணும்? மியூசிக்கா?
கத்து கொடுக்கறவங்களே நம்ம கிட்ட கத்துக்க ஆசைப்படுறதும் ஒரு சுப ஆரம்பம் தானே. ஜிஆர்டியின் தங்க திருவிழா விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது இருபது சதவிகிதம் தள்ளுபடி. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை தள்ளுபடி. G R T jewellers, Crosscut road, Coimbatore.
வணக்கம். இன்னைக்கு நம்ம ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் நடக்கும் கோலப்போட்டி நிகழ்ச்சியில் இன்னொரு அம்மா அவங்கள பார்க்க வந்திருக்கோம். வணக்கங்கம்மா.
வணக்கங்க.
உங்கள் பேர்?
சரஸ்வதி.
சரஸ்வதிங்களா? Okay right. கோலம் நீங்கள் தான் போட்டிங்களா?
கொஞ்சம் போட்டால் அந்த பொண்ணுக்கும் கலர் கொடுத்தது.
அப்படிங்களா? Okay okay. எத்தனை வருஷமாக கோலம் போடுறீங்க?
சும்மா முதல்ல சின்னதுல இருந்து போட்டுட்ருக்கோம்.
அப்படிங்களா? ஓகே. உங்களுக்கு நிறையா கோலம் தெரிஞ்சிருக்கும். இது என்ன கோலங்கம்மா?
இது ரங்கோலி கோலம்.
ரங்கோலி கோலங்களா?
ம்
Okay right. கோலம் வந்து என்னென்ன காரணத்துக்காகலாம் போடலாங்கம்மா?
எல்லாம் இது பச்சரிசி மாவில் போட்டால் எறும்பு கிறும்பு சாப்பிடும், செய்யும்.
அப்படிங்களா?
அழகுக்கு வேண்டி போடுறது. பொங்கல் வருஷத்துக்கு போடுறது.
சரி சரி. நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்களா? வாங்க கே வாங்க.
ஸோ நீங்கள் முன்னாடி வாங்க. உங்கள் பேர்?
சுந்தரவல்லி.
ஓகே, நீங்கள் எத்தனை வருஷமாக கோலம் போடுறீங்க?
நான் சின்ன பிள்ளையிலேருந்து போட்டுட்ருக்கேன்.
அப்படிங்களா? என்னென்ன மாதிரி கோலம்லாம் போடுவீங்க?
நான் வ கம்பி கோலம், இந்த டிசைன் கோலம், ரங்கோலி எல்லாமே போடுவேன்.
ஸோ எல்லாமே போடுவீங்க இல்லையா? சூப்பராக போட்டிருக்கீங்க. ஸோ ஜிஆர்டி கோலத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் போட்டு அசிட்டு இருக்காங்க, பேர்லாம் வச்சுட்டு. இதில் வந்து நடுவில் ஜிஆர்டின்னு எடுத்து ஒரு முத்திரை வச்ச மாதிரி இருக்குது. ஸோ எம்பளம் மாதிரி. ஸோ ஜிஆர்டி வந்து பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் போயிருக்கீங்களா?
ஆ, போயிருக்கேங்க.
ஓகே, ரெகுலர் இந்த டைமில் போய் பாருங்கள், நிறைய டிசைன்ஸ்லாம் இருக்குது. ஓகேங்களா? கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, பாருங்கள். உங்கள் கோலத்துக்காக ஜிஆர்டிலேருந்து ஒரு கிஃப்ட் ஹேம்பர் கொடுக்குறாங்க, வாங்கிக்கோங்க. ஹாய் ஹலோ வணக்கம் நேயர்களே, this Hari Vijay நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் மற்றும் KING TV இணைந்து வழங்கும் கோலப்போட்டி நிகழ்ச்சியில் நம்ம கணபதி பூந்தோட்ட ஏரியாவில் நம்ம இருக்கோம். ஸோ இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அப்படியே ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் அவங்கள welcome பண்ணுற மாதிரியே கோலமாக போட்டு அசத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி வந்து இன்றைக்கி ஒரு வீட்டில் நம்ம கோலம் பார்க்க வந்திருக்கோம். ஸோ சூப்பராக போட்டிருக்காங்க, வாங்க அதை பார்க்கலாம் வாங்க. ஸோ வணக்கம், உங்கள் பேர்?
ரேணுகா. ரே ரேணுகா.
சத்தமாக சொல்லுங்கள். ரேணுகாங்களா? Okay right. என்ன பண்ணுறீங்கக்கா?
மளிகை கடைக்கு போவேன்.
Okay right. எத்தனை வருஷமாக கோலம் போட்டுட்ருக்கிறீங்க?
சின்ன வயசுலேருந்தே போட்டுட்ருக்கேன்.
சின்ன வயசுலேருந்தே போட்டுட்ருக்கிறீங்களா? என்னென்ன மாதிரி கோலம்லாம் போடுவீங்க?
புள்ளிக்கோலம், ரங்கோலி எல்லாமே போடுவேன்.
சத்தமாக சொல்லுங்கள்.
புள்ளிக்கோலம், ரங்கோலி எல்லாம் போடுவேன்.
நல்லா போட்டிருக்கீங்க, அதோட பேசுங்க. ஸோ ஸோ புள்ளி கோலம் ரங்கோலி எல்லாமே போட்டு அசுத்துவாங்க அப்படின்னு. எதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கோலம்?
எல்லா கோலமுமே ஓரளவு பிடிக்கும். டெய்லி காலையில் போடுறதுனால எல்லாமே பிடிக்கும்.
அப்போ டெய்லி போடுவீங்களா?
ஆ,
ஓகே. என்னென்ன காரணத்துக்காகலாம் வந்து நம்ம கோலம் போடுறோம்?
எது ஃபங்க்ஷன்னா நல்லா கோலம் போடுவோம்.
ஓகே
அப்புறம் வீட்டுக்கு ஐஸ்வர்யம் வர்றதுக்கு, மகாலட்சுமி குடியேற கோலம் எல்லாம் வீட்டு வாசலில் இருக்க நல்லதுன்னு போடுவோம்.
ஓகே. அக்கா வந்து அட்டகாசமாக கோலத்தை போட்டு கொஞ்சம் அமைதியாகவே பேசுகிறாங்க. ஓகே, தர் புகழ்ச்சி பிடிக்காது போல். பட் கோலம் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது. எல்லோரும் புள்ளி வச்சு கோலம் போடுவாங்க, அக்கா வந்து கோலம் போட்டு புள்ளி வச்சுருக்கிறாங்க. Welcome ஜிஆர்டின்னு கொடுத்து சூப்பராக இருக்குங்க அவங்க கோலம். ஸோ உங்களுக்காக வந்து ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வந்து ஒரு கிஃப்ட் ஹேம்பர் தராங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் நேயர்களே. ஸோ இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் வந்து GRT ஜுவல்லர்ஸ் அப்புறம் தங்க மாளிகை நம்ம KING TV இணைந்து வழங்கும் கோல போட்டியில் ஸோ விழாக்கால விசேஷ கோலில் நான் உங்கள் விஜய் ஹரி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ரத்தினபுரி ஸ்கூல் கவர்மெண்ட் ஸ்கூல் மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி முன்னாடி நம்ம நின்றுட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு ஏரியாவில் இங்கே இருக்கிற ஏரியாவில் பார்க்க போகிறோம். ஸோ விதவிதமாக கோலம் போட்டு அசத்திட்டு இருக்கிறாங்க. கோலம் அப்படிங்கிறது நம்ம தமிழர்கள் விஷயத்தில் ரொம்ப மறக்க முடியாத ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். ஸோ அது மார்கழி மாதத்தில் காலையில் எந்திரிச்சு கோலம் போடுறது அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம் நிறைய இதில். ஸோ இன்றைக்கி எப்படிலாம் போட்டு அசத்திருக்காங்கன்னு நம்ம சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஸோ வணக்கம். இன்றைக்கி ரத்தினபுரி ஏரியாவில் வந்து நம்ம GRT ஜுவல்லர்ஸ் KING TV இணைந்து வழங்கும் கோலப்போட்டி நிகழ்ச்சியில் இன்றைக்கி ஒரு வீட்டில் வந்திருக்கோம். ஸோ அவங்ககிட்ட கேட்கலாம். ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் பேர்?
வணக்கங்க சார். என் பேர் தாரணி.
சார் நீங்கள் என்ன பண்ணுறீங்கம்மா?
நான் ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க சார்.
ஹவுஸ் ஒய்ஃபுங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே. ஸோ எத்தனை வருஷமாக கோலம் போடுறீங்க?
எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து போட தெரியும்.
அப்படிங்களா? ஓகே.
ஆமாங்க சார்.
என்னென்ன மாதிரி கோலம்லாம் போடுவீங்க?
ரங்கோலி, புள்ளி கோலம், நெளிவு கோலம் எல்லாமே போடுவேன்.
ரங்கோலி, புள்ளி கோலம், நெளிவு கோலம். ஓகேங்களா. இப்போ நீங்கள் போட்டிருக்கிறது என்ன கோலம்?
இது புள்ளி கோலம் தாங்க சார்.
இது புள்ளி கோலங்களா?
ஆமாங்க.
புள்ளி கோலத்தில் இது என்ன டிசைன்?
இது வந்து வாத்து மாடலில் வரும்.
வாத்து மாடலு.
வாத்து மா ஆமாங்க சார்.
இதை புள்ளிலாம் ரவுண்ட் ரவுண்டாக வச்சுருக்கிறீங்க, இத்தனை புள்ளி அதெல்லாம் இருக்கா?
இல்லைங்க சார், அது பதினஞ்சு புள்ளி எட்டு எட்டு வருஷம் வைக்கணும்.
ஓகே. ஸோ பதினஞ்சு புள்ளி எட்டு வரிசையில் ரவுண்டாக வரக்கூடிய வாத்து கோலம் இல்லைங்களா? Okay right. வேறு என்னென்ன மாதிரி கோலம்லாம் போடுவீங்க? இந்த புள்ளி ரங்கோலி போடுவீங்களா?
ரங்கோலி போடுவேங்க சார். ரங்கோலி. ம்.
ஓகே ஓகே, சூப்பராக இது பண்ணிட்டீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கோலம் போடுறோம் இல்லையா, அது வந்து என்ன காரணத்துக்காகலாம் கோலம் போடுறோம்?
காரணம் வந்து காலையில் வந்து நம்ம கோலம் போட்டோம்னா நமக்கு வந்து ஒரு காஸ்மெட்டிக் எனர்ஜி கிடைக்குங்க சார். அந்த ஒரு நல்ல ஒரு காற்று வந்து சுத்தமான காற்று நமக்கு கிடைக்கணும்னா ஏர்லி மார்னிங் வந்து நம்ம கோ கோலம் போடுறோங்க சார்.
ஓகே ரைட். ஒரு சூப்பரான பாயிண்ட் ஒன்று சொல்லியிருக்காங்க.
ம்.
அதாவது பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்காக வந்து காஸ்மெட்டிக் எனர்ஜி கிடைக்கும். அது லேடிஸ்க்கு வந்து காஸ்மெட்டிக் எனர்ஜி வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால சூப்பராக சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இப்போ சொன்னீங்க. ஸோ உங்களுக்காக வந்து கி ஜிஆர்டி ஒரு கிஃப்ட் ஹேம்பர் கொடுக்குறாங்க, சரிங்களா? GRT ஜுவல்லர்ஸ் போயிருக்கீங்களா?
போயிருக்கோங்க சார்.
போயிருக்கீங்களா? ஓகே ரைட்.
போயிருக்கோங்க சார்.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, இப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு.
ஓகேங்க sir.
ஓகேங்களா? Thank you.
Thank you sir.
வணக்கம். நாங்கள் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் தங்க மாளிகை KING TV இணைந்து வழங்கும் கோலப்போட்டி நிகழ்ச்சியிலேருந்து ஸோ இன்றைக்கி நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்கோம். உங்கள் பேர்?
அகிலா.
அகிலா. என்ன பண்ணுறீங்க?
ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன்.
ஹவுஸ் ஒய்ஃப் இருக்குங்களா சார்? எத்தனை வருஷமாக கோலம் போடுறீங்க?
நான் ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷமாக போடுறேன்.
ஆறு ஏழு வருஷமாக போடுறீங்களா சார்? என்னென்ன மாதிரிலாம் கோலம் போடுறீங்க?
ரங்கோலி கோலம், ரோஜாப்பூ கோலம், தாமரை கோலம் எல்லாம்.
ஓகே ஓகே. இது என்ன கோலம்? இது இது ரங்கோலி கோலம்.
இது ரங்கோலி கோலம்.
ரங்கோலி கோலம் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து சிம்பிளாக ஜஸ்ட் ஒரு டிசைன் மட்டும் போட்டிருக்கீங்க இல்லையா? ஓகே, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே வந்து. ஸோ எதுக்காக நம்ம கோலம் போடுறோம்?
வீட்டிலேருந்து வெளியில் போகிறவங்களுக்கு வந்து ஒரு லட்சுமி கடாட்சமாக இருக்கணும், வெளியில் போகும்போது எந்த காரியமும் நல்லா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி போடுவாங்க.
ஓகே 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 ஸோ சூப்பராக சொல்லிட்டாங்க. வெளியில் போகிறவங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக போடுறோம் அப்படின்னு ஒரு அழகான பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்காக ஜிஆர்டிலேருந்து ஒரு கிஃப்ட் ஹேம்பர் தராங்க, வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? வணக்கம். இன்றைக்கி நம்ம இன்னொரு வீட்டுக்கு நம்ம கோல நிகழ்ச்சி பார்க்க வந்திருக்கோம். கோல போட்டி போட்டிருக்கோங்கள. ஸோ வணக்கம். உங்கள் பேர்?
கோமதிங்கண்ணா.
கோமதி. என்ன பண்ணுறீங்க?
நான் வீட்டில் டெ டெய்லருங்கண்ணா.
ஓகே. எத்தனை வருஷமாக கோலம் போடுறீங்க?
நான் கொஞ்சம் அஞ்சு ஆறு வருஷம் போட்டுட்ருக்கேன்.
ஓ, அஞ்சு ஆறு வருஷமாக போடுறீங்களா?
ஆ.
ஓகே. என்னென்ன மாதிரி கோலம்லாம் போடுவீங்க?
ரங்கோலி போடுவேன், புள்ளி வச்ச மாடல் போடுவேன், நெளி கோலம்லாம் போடுவேன்.
ஓகே Okay right. So நம்ம எதுக்காக கோலம் போடுறோம்? உங்களுக்கு ஒரு காரணம் சொல்லுங்கள்.
அது வந்து வீட்டுக்கு நல்லது. காலையில் எழுந்திரிச்சி வெளியில் போகிறவங்களுக்கு பார்த்துட்டு போனால் நல்லது அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே ஓகே ஓகே. ஸோ இது என்ன கோலங்க்கா?
இது ரங்கோலிண்ணா.
ரங்கோலிங்களா?
ம்.
Okay right. So ரொம்ப அழகாக சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக ஜிஆர்டிலேருந்து ஒரு கிஃப்ட் ஹேம்பர் தராங்க, வாங்கிக்கோங்க.
ஆ ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
ஓகேங்களா? தொடர்ந்து நிறையா கோலங்கள் போட்டு அசத்துங்க.
ஆ சரிங்கண்ணா.
ம்ஹும். வேற ட்ரை பண்ணலாம். கிஃப்டா? யாருக்கா இருக்கும்?
பாத்துட்டியா? அது என் டீச்சருக்காக வாங்கினது. பத்திரமா அதை அங்கேயே வை.
மா, இது எனக்கு ரொம்ப அழகா இருக்குல்லம்மா.
எனக்கு தெரியாதா என் டீச்சருக்கு எது அழகா இருக்கும்னு?
நான் டீச்சரா? என்கிட்ட என்னம்மா கத்துக்கணும்?
மியூசிக்கா?
கத்து கொடுக்கறவங்களே நம்ம கிட்ட கத்துக்க ஆசைப்படுறதும் ஒரு சுப ஆரம்பம் தானே. ஜிஆர்டியின் தங்க திருவிழா விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது இருபது சதவிகிதம் தள்ளுபடி. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை தள்ளுபடி. G R T jewellers, Crosscut road, Coimbatore.
வணக்கங்கம்மா. நாங்கள் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் தங்கமலைன்ற கோலப்போட்டியிலேருந்து வந்திருக்கோம். ஆக்சுவலாக நடத்துகிறாங்க கிங் டிவிலேருந்து. ஸோ இது பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் எத்தனை வருஷமாக கோலம் போடுறீங்கம்மா?
ரொம்ப வருஷமாக போட்டுருக்குறோங்க.
ரொம்ப வருஷமாக போடுறீங்க. உங்கள் பேர் என்ன பண்ணுறீங்கம்மா?
விஜயாங்க. நாங்கள் வீட்டு வேலைக்கு தான் போயிட்டுருக்குறோங்க.
அப்படிங்களா? ஓகே ஓகே.
ஆமாம்.
உங்களுக்கு என்னென்ன மாதிரி கோலம்லாம் போட தெரியும்?
எனக்கும் நெளி கோலம் சுமாராக இந்த மாதிரி கோலமெல்லாம் போட தெரியுங்க. ஆ.
அப்படிங்களா? ஓகே. இது என்ன கோலங்கம்மா?
இது ரங்கோலி மாதிரி தாங்க.
ரங்கோலி மாதிரிங்களா?
ஆமாங்க.
ரங்கோலியில் என்ன டிசைன் இது?
இது ஒரு ஸ்டார் மாதிரி ஸ்டார் மாதிரி டிசைன்.
அப்படிங்களா?
ஆமாம்.
Okay okay. சரி, எதுக்காகலாம் நம்ம வந்து கோலம் போடுறோம், என்ன காரணத்துக்கு?
இது நம்ம வீட்டுக்கு முதல்ல எந்திரிச்சுமே வாசல் தெளித்து கோலம் போடுறோம், நல்லதுங்க. அது போட்டுதாங்க.
அப்படிங்களா? சரி சரி, ஓகே ரைட்டு. நிறைய கோலம் போட்டு இது பண்ணுங்க, சரிங்களா? அழகாக போட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்காக ஜிஆர்டிலேருந்து ஒரு கிஃப்ட் ஹேம்பர் தராங்க, ஓகேங்களா? வணக்கங்கம்மா. நாங்கள் கிங் டிவிலேருந்து வரோம். ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் நடத்துகிற கோலப்போட்டி நிகழ்ச்சியில் இன்னைக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக உங்கள் பேர்?
சீலாங்க சார்.
ஓகே. என்ன பண்ணுறீங்கம்மா?
நான் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க.
Okay okay. எத்தனை வருஷமாக கோலம் போடுறீங்க?
ரொம்ப வருஷமாக போட்டுட்ருக்கோம், சின்னதுலேருந்தே போடு.
அப்படிங்களா? ஸோ என்னென்ன மாதிரி கோலம்லாம் போடுவீங்க?
ரங்கோலி, புள்ளி வச்ச கோலம், எல்லா கோலமும் போடுவோம்.
அப்படிங்களா? இது என்ன டிசைன் கோலங்கம்மா?
ம். இது ரங்கோலிங்க சார்.
ரங்கோலிங்களா? ஸோ ரங்கோலி கோலம்னு சொல்கிறாங்க. அம்மா வந்துட்டு எல்லாம் புள்ளி வச்சு கோலம் போடுவாங்க. அம்மா வந்து கோலம் போட்டு ரங்கோலி போட்டு அது மேலே புள்ளி வச்சு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரங்கோலியில் வந்து இது என்ன வெரைட்டி? இது
இது வந்து என்ன சொல்கிறது, தாமரை இந்த மாதிரி பூ இந்த மாதிரி
தாமரை அந்த மாதிரி டிசைன்ஸ் கொண்டு வர இது ஓகே ரைட்டு. ஸோ என்னென்ன காரணத்துக்காகலாம் வந்து நம்ம கோலம் போடுறோம்?
கோலம். இந்த ஃபங்க்ஷனுக்கு, நல்ல நிகழ்ச்சிகளுக்கு, இந்த மாதிரி விசேஷத்துக்கு போடுறது.
ஓகே ரைட்டு.
ஆ ஆ அப்புறம் எல்லாமே போடுவோம்.
நிகழ்ச்சிக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா? சரி சரி ஓகே.
ம்.
ஸோ ரொம்ப அழகாக சொல்லியிருந்தீங்க. உங்கள் கோலமும் நல்லா சூப்பராக இருக்குது. நிறையா போடுங்க, ஓகேங்களா? ஜிஆர்டிலேருந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஹேம்பர் தராங்க, நீங்கள் நல்லா கோலம் போட்டிருக்கிறதுனால.
ம்ஹும். வேற ட்ரை பண்ணலாம். கிஃப்டா யாருக்கா இருக்கும்?
பாத்துட்டியா? அது என் டீச்சருக்காக வாங்கினது. பத்திரமா அதை அங்கேயே வை.
மா, இது எனக்கு ரொம்ப அழகா இருக்குல்லம்மா.
எனக்கு தெரியாதா என் டீச்சருக்கு எது அழகா இருக்கும்னு?
நான் டீச்சரா? என்கிட்ட என்னம்மா கத்துக்கணும்? மியூசிக்கா?
கத்து கொடுக்கறவங்களே நம்ம கிட்ட கத்துக்க ஆசைப்படுறதும் ஒரு சுப ஆரம்பம் தானே. ஜிஆர்டியின் தங்க திருவிழா விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது இருபது சதவிகிதம் தள்ளுபடி. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை தள்ளுபடி. G R T jewellers, Crosscut road, Coimbatore.